அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது டிசம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் மிக வலுவாக சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு விரயம், ஜென்மம் மற்றும் தனம் என்ற இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம், உச்ச பலம் மற்றும் ஆட்சி பலம் என பல வலுவான அமைப்பில் வலம் வரப்போகிறாருங்க. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை சந்திரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் முற்பகுதியில் வலம் வருகிறாருங்க சூரியன். பதினாறாம் தேதிக்கு பிறகு சப்தமஸ்தானமாகிய ஏழில் நுழைகிறார். அதற்கு முன்பு ஆறில் யோகஸ்தானத்தில் அற்புதமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல்வேறு வகையான பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் சந்திரன் உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குரு விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரகுருவின் அமைப்பால் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் காரிய தடையின்றி உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான சங்கடங்களை தவிர்த்து நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல அதிரடியான மாற்றங்களை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே வேளையில் கர்மஸ்தானத்தில் ராகு பெற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகமும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க செவ்வாய். எனவே எதிர்பார்த்தபடி விவசாயம் சார்ந்த பணிகளிலும் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வலுவான யோகம் உண்டு. அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார் சுக்கிரன். எனவே அலைச்சல் அதிகரிக்கலாம், ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த தருணத்தில் அமைந்திருக்க குடும்பத்தில் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய நேரமாகவும் புதிய வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிரதானமான பல கிரகநிலைகள் இந்த தருணம் முழுவதும் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு சிறு முயற்சியிலே வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக அமையுங்க. வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் அடங்கியே இருக்கும். திருமணம் சார்ந்த புதிய முயற்சி மிகப்பெரிய அளவில் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தடங்கள் ஏற்பட்டு வந்த பல நிகழ்வுகள்ல தடங்கள் நீங்கி முன்னேற்றம் மிகவும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறதுங்க. மனதில் அமைதியும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டுங்க. குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு மன வருத்தம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. சூரியன் மற்றும் ராகு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலத்தில் திருப்திகரமான சூழல் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வகையான சலுகைகள் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருந்து வந்த உத்தியோகம் சார்ந்த சாதகமற்ற சூழல்கள் மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அலைச்சல் குறைந்து இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. நிதி சார்ந்த விஷயங்களை கையாளும் போது அதிக கவனம் தேவை. நிறுவன மாற்றம் ஏற்படலாம். நிறுவன மாற்றம் ஏற்பட்டாலும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை கரைந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடனும் ஒத்துழைப்பு மிக சாதகமாக அமையும். பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காணப்படும். புதிய முயற்சிகள் புதிய வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். எனவே உங்களுடைய சிந்தனையில் இருந்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுப்பதன் மூலமாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வீண் அலைச்சல்கள் குறையும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. தங்கம், வைரம் போன்றவற்றில் முதலீடுகளை மேற்கொள்வதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. இந்த தருணத்தில் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிறைவாக அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கடினமாக உழைத்தாலும் கூட இந்த தருணத்துல நிறைவான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் பெரியதோர் வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் மேலிடத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எனவே கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திக்கலாம். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் நிம்மதியாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. பெண்மணிகள் எதை திட்டமிட்டாலும் அதை கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து அதன் பலனை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான நல்ல யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு. பெண்மணிகள் பொருளாதார ரீதியாக முயற்சி செய்தாலும் அவற்றில் பல மடங்கு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக மிதுன ராசிக்கார பெண்மணிகள் இந்த வேளையில் சந்திக்கலாம். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட தடை சிரமம் ஏற்பட்டாலும் அவை விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.